இன்றைய எங்களோட நாட்டில் பேசும் பொருளாக மாறிக்கக்கூடிய அறுகம்பே பொத்துவில் பிரதேச சபை கீழே இருக்கக்கூடிய இந்த டூரிசம் ஏரியாவில் நடக்கக்கூடிய சில விடயங்கள் பற்றி நாட்டில் மட்டும் அரசியல்வாதிகளும் பொதுமக்களும் சிவில் அமைப்புகள் சார்ந்தவங்களும் தொடர்ந்து பேசி வரதை பார்க்குறோம். இன்று எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பலஸ்தீனுடைய பிரச்சனையை மையமாக வச்சு இலங்கைக்கு இஸ்ரேலில் இருந்து டூரிஸ்ட் வாராங்க, யுத்த குற்றம் செஞ்சவங்க வாராங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. அதோட இஸ்ரேலுக்கு வந்து ஃப்ரீ வீசா கொடுக்கப்பட்டிருக்கிற விஷயம் பேசி வராங்க. நாங்கள் இதுக்கு எதிரானவர்களா? கிழக்கு மாகாணத்தை மையமாக வச்சு அரசியல் செய்யக்கூடிய மூன்று காங்கிரஸ்கள் இருக்குது, ஹக்கீம், ரிஷாட், அத்தாவுல்லா காங்கிரஸ். இந்த இஸ்ரேல் டூரிஸ்ட் வார விஷயத்தில் நாம் ஏன் எதிர்க்கணும் இவங்களை? நாங்கள் டூரிஸ்டுக்கு எதிரானவங்கள அல்ல. உதாரணத்துக்கு செல்லுவோமே, இதே அருகம்பேல டர்க்கில இருந்து வாராங்க. டர்க்கி ஒரு முஸ்லீம் நாடே. டர்க்கில இருந்து டூரிஸ்ட் வாராங்க. அவங்களுக்கு சொல்லி வணக்க ஸ்தலங்கள் அமைக்கிறதுக்கு உண்டான வேலைகள் செஞ்சாங்கன்னு சொன்னா அவங்க அவங்களுக்கு அவங்களோட பேர்ல ரெஸ்டாரண்ட்டோ வேற ஏதாவது வியாபார ஸ்தலங்கள் போடுவாங்கன்னு சொன்னா அதற்கும் நாங்கள் எதிரானவங்க தான். அதை பகிரங்கமாக சொல்லிக் கொள்றோம். பங்களாதேஷ் இஸ்லாமிய நாடு, பங்களாதேஷ்காரன் வந்து இங்கே கடை போடுறது நாங்கள் விட மாட்டோம். பங்களாதேஷ் பாஷையில் அவன் இங்கே எதுவும் செய்யறதுக்கு நாங்கள் விட மாட்டோம். அதுக்கும் எதிரானவங்க தான். இது எது வரையில பௌத்த நாடாக இருக்குமோ அது வரையில தான் முஸ்லிம்களுக்கு ஆரோக்கியம். அரசியல் கட்சிகள் கூடிச்சு, அமைச்சர் மாதிரி இருந்தாங்க வருஷ கணக்கா. ஆனால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டையான்னு கேட்டால் எல்லாரும் அதை வச்சு பிரச்சனைகளை வச்சு அவங்களோட பிரச்சனைகளை முடிச்சாங்களே தவிர பிரச்சனைகளுக்கு தீர்வு காணல. நாங்கள் தொடர்ந்து அதையும் சொல்லி வரக்கூடிய விஷயம்தான். தம்புள்ள பள்ளியை பற்றி பேசினோம், பறிக்கொடுத்தை தான் ஹிஸ்ட்ரி. மகார பள்ளியை பற்றி பேசினோம், பறிக்கொடுத்து தான் எங்களோட வரலாறு. அஜ்ஜிக்கு போனவங்களை கொண்டு கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே ஆகுது. 25 வருஷமா அமைச்சராக இருக்க போல அவருக்கு நினைவு வரல. இப்ப ஞானம் பிறந்துச்சு. காத்தான்குடி பள்ளிவாசல்ல முஸ்லிம்களை கொண்டேன்ற விஷயம் அவர் 20 வருஷம் அமைச்சராக இருக்க போல அதை பத்தி எந்த நிகழ்ச்சியும் சோதாக்கள் தினத்துல கலந்து கொள்ளல. இப்ப செய்யறாங்க. இப்ப இந்த இஸ்ரேலுடைய விஷயத்துல கூட இதற்கு மேல நாங்க ஃபேஸ்புக்ல, ரோட்ல, பள்ளிகள்ல, முஸ்லீம் கிரவுட்ல போயிட்டு இஸ்ரேலுக்கு எதிராக பேசுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. இதுக்கு மாற்று வழி என்ன? பொத்துவில் என்றது மெஜாரிட்டியா முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய இடம். அந்த இஸ்ரேலுடைய சென்டர் இருக்குது பள்ளியோட இருக்கிற பக்கத்துல.
அப்போ அதில் போயிட்டு நாங்கள் நேற்று மகரிபை தொழுந்துட்டு பார்க்குறோம், பள்ளியில் வந்து ஸ்பீக்கர் வேலை செய்தும் இல்லை, எம்பிஃபயர் வேலை செய்தும் இல்லை, பள்ளி இருட்டாக இருக்குது. பள்ளியிட காணி உள்ளுக்கத்தான் அவங்களோட சென்டருக்கு செக்யூரிட்டி கொடுத்து இருக்கக்கூடிய எஸ்டிஎஃப்ட ஜீப் நிற்குது, போலீஸ்ட பைக் வந்து நிற்குது, பள்ளி பாக்கினாவே இருக்குது. சபாத் ஹவுஸை வெளியாக்குறது புறம் இருக்கட்டும், பள்ளியை இழுத்து மூடிடாம இருக்கணும். நான் சொல்லிக்கொள்கிறேன், பள்ளி சபாத் ஹவுஸ்ட செக்யூரிட்டியுடைய பாக்கினாயிடக்கூடாது. அரசியல் ரீதியாக முஷர்ரஃபுக்கும் ஆன்மீக ரீதியாக ஜமியத்துலமாக்கும் இருக்கு. எங்களுக்கு தெரியும், சென்ற மாதங்களில் கூட ஜமியத்துலமா தலைவர் அவர் அமெரிக்காவுக்கு ஜமாத் போயிட்டு வந்தார் கூட்டத்தோட. அமெரிக்காவுக்கு போவானம், தாராளமாக பொத்துவில்ல வந்து தப்லீக் செய்யுங்க, பெரிய ஒரு பொறுப்பொண்டு இருக்குது. அந்த பள்ளியை நாங்கள் வந்து எல்லாரும் விசிட் பண்ணக்கூடிய இலங்கை முஸ்லிம்களோட வரலாறை படிக்கக்கூடிய ஒரு சென்டரா மாற்றணும். பொத்துவில் பிரதேச சபை இருக்கு உங்களோட கையில், கல்முனை ஜமியத்துலமா இருக்குது, பொத்துவில் ஜமியத்துலமா இருக்குது. அப்ப இப்படியான கட்டத்தில் எங்களுக்கு அப்படி ஒரு வேலையை கட்டாயமாக செய்ய இயலும். இப்போ இது 159 சீட்டு இல்லாமல் 115 சீட்டோ 110 சீட்டோ இருந்தால், ஹக்கீம்டையோ ரிஷாட்டையோ தேவை அரசாங்கத்துக்கு ஏற்பட்டு இருந்தால் இது ஒரு சிம்பிள் விஷயமா இருந்திருக்கும். இஸ்ரேல் வந்துட்டு போறது இது இவ்வளவு பேசும் பொருளாவிக்காது.
கடந்த காலங்களில் அவர் அமைச்சராக இருக்கின்ற போது இந்த பேசாத விடயங்களை பற்றி பேசுகிறார் என்று சொன்னீங்க. கடந்த காலங்களில் அவர் பேசவில்லை என்பதற்காக முஸ்லிம்களுக்கு எதிராக கடந்த காலங்களில் நடந்த அநீதியை பேசக்கூடாதா?
இல்லை, பேசக்கூடாதுன்றது இல்லை, தாராளமாக பேசலும். இது பேசுறாங்க அரசியல் தேவைக்காக வேண்டி என்றதை தான் நாங்கள் சொல்லக்கூடிய வர விஷயம்.
அரசியல் தேவைக்கு அவர்கள் பேசுகின்ற அதே நேரம் ஏனைய தலைவர்கள் முஸ்லிம் சமூகத்தின் பிரச்சனையை எதுவுமே பேசாமல் இருக்கின்றார்கள்.
ஏனைய தலைவர்னு சொல்லி இல்லை, இவங்க ரெண்டு பேரும் தான் மாறி மாறி 25 வருஷமா அமைச்சர்களாகவும் அரசாங்கத்தில் பங்காளிகளாகவும் இருந்தவங்க.
அரசியல் இல்லை, சமூகத்தினுடைய பிரச்சனையை கதைக்கின்ற பொறுப்பு அரசியல்வாதிகளுக்கு மட்டும் இல்லையே.
ஓ,
சமூக தலைவர்கள், பொது அமைப்புகள், ஏனைய மத தலைவர்களுக்கும் இருக்கின்றது. ஏன் அவர்கள் பேசாமல் இருக்கிறார்?
கட்டாயம்
அது அவர்களை இங்கே குற்றம் சாட்டாமல் அரசியல்வாதிகளை மட்டும் குற்றம் சாட்டுகின்றீர்கள்.
அரசியல்வாதிகளை குற்றம் சாட்டுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, உதாரணத்துக்கு சமூக தலைவர்கள் என்று சொல்லி நாங்கள் ரிஸ்வி முஃப்தி எடுத்துக்கொள்வோமே, அவர் எந்த டிஸ்ட்ரிக்ட்லையும் எலெக்ஷன் கேட்டால் அவர் தலைவர் ஆகிறது இல்லை. அவர் எங்கேயும் போயிட்டு மேடை போட்டு பேசுறது இல்லை, என்னென்ன பிரச்சனை முஸ்லீம்களுக்கு இருக்குது, எனக்கு ஓட்டு தாங்க, என்னைய தலைவராக இந்த பிரச்சனையை முடிப்பேன் என்று சொல்றது இல்லை. யூசுப் முஃப்தி எடுத்துக்கொள்வோம், டாக்டர் இந்த ஷேக் அகாரை எடுத்துக்கொள்வோம். இது மாதிரி யாரு சரி பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கணும், அவங்களோட கம்யூனிட்டியில் என்ன சரி ஒன்றில் பெரிய தலைவராக இருக்கிறாரு, அவங்க மேடை போட்டு இந்த கதை சொல்றது இல்லை, யாருக்கிட்டையும் பொய் வாக்குறுதி சொல்றதும் இல்லை, சரியா? ஆனால் இந்த அரசியல்வாதிகளை நாங்கள் ஏன் சொல்கிறோம் என்று சொன்னால், இவங்க இந்த பிரச்சனைகளை பேசித்தான் இந்த இடத்துல தொடர்ந்து 20-25 வருஷமாக இருக்கிறாங்க. எங்களுக்கு கவலையான செய்தி என்னன்னு சொன்னால், என்ன சொன்னாலும் கொழும்பு முஸ்லீம்களை விட கிழக்கு மாகாணத்தில் படித்தவங்க கூட தானே இருக்கிறாங்க. ஆனால் இந்த அரசியல் ரீதியாக இந்த ரெண்டு காங்கிரஸ் கிட்டே மாட்டிக்கொண்டிருக்கிற விஷயம் இருக்குதே, நீங்கள் பார்த்திருப்பீங்க. நாங்கள் சென்ற இந்த நடந்து முடிஞ்ச தேர்தலில் கொழும்புல நாங்கள் எங்கட கேம்பெயின் இருந்துச்சு, கொழும்புடைய அதிகாரம் கொழும்பானுக்குன்னு சொல்லி. அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் அடுத்த விஷயத்தை பேசல. கிழக்குடைய அதிகாரம் கிழக்கானுக்கு தான் இருக்கணும். ஏன் அதை சொல்றேன்னு சொன்னா அவனுக்கு தான் அந்த ஊர்ல இருக்கிற பிரச்சனை தெரியும். பிரச்சனைகளை பேசி நான் ஏன் சொல்றேன்னா, இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் இந்த பிரச்சனையை பேசுறதால இது அரசியலாக்கப்படுது. அதனால இவங்க மௌனமா இருக்கிறதே சமூகத்துக்கு செய்யற பெரிய நலவு.
இப்போ இந்த நீங்கள் சொன்னீங்க, இந்த முஃப்தி வந்தவர்கள் முஸ்லீம் ஆக்கள் கொண்டவர்கள் ஓட்டு கேட்கல, மேடை ஓட்டு பேசலை. ஆனால் அதே நேரம் ஏனைய மத தலைவர்கள், கிறிஸ்தவ மத தலைவர்கள், பௌத்த மத தலைவர்கள் அவர்களும் ஓட்டு கேட்கல. ஆனால் அவங்க சமூக பிரச்சனையை பற்றி பேசுகிறாங்க, அரசாங்கத்துக்கு அழுத்தங்களை கொடுக்காங்க. ஏன் நம்மளோட தலைவர்கள் அப்படி இருக்காங்க?
அதனால தான் நேரத்தோட சொல்லிட்டேன், நாங்க அரசியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நாங்க இந்த ஒன்றுமில்லாதவங்களாக இருக்கிறோம். உண்மையான செய்தி உங்களுக்கு தெரியும். பார்லிமெண்ட்ல பிமல் ரத்நாயக் என்ன சொன்னாரு? 2 பேரை அப்பாயிண்ட் பண்ணினை வந்து காதினால் சொல்லியன்னு சொல்லி. எங்களுக்கு இந்த தடவை ஒரு சந்தர்ப்பம் ஒன்று இருந்துச்சு. முகமது நவாஸ் என்று செல்லக்கூடிய இந்த சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற ஒரு ஜட்ஜ், அவர் ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் ஆக்குறதுக்கு இலங்கை வரலாறுல 240 வருஷ நீதித்துறை வரலாறுல யாருமே சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தது இல்லை, ஜஸ்டிஸ் மாதிரி இருந்திருக்கிறாங்க. உண்மையாகவே காதினல், நான் அவரை புகழ்ந்து பேச வரல இன்னைக்கு, நான் காதினை பற்றி புகழ்ந்து பேச வரல. காரணம், ஜனாசா எரிப்புக்கு பின்னால் அவரும் இருந்தார், அது ஒரு தனி தலைப்பாக பேசுவோம். ஆனால் நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, அவர் செல்லி இந்த நாட்டில் பாதுகாப்புத்துறையில் இவ்வளவு பெரிய பொசிஷனை கொடுக்கலும் என்று சொன்னா, ரிஸ்வி முஃப்தி ஆங்க உதாரணத்துக்கு முஸ்லிம்கள் ஹெல்த் மினிஸ்ட்ரி செய்ய வேண்டிய வேலையும் செஞ்சு கொடுக்குறாங்க, எஜுகேஷன் மினிஸ்ட்ரி செய்ய வேண்டிய வேலையும் செஞ்சு கொடுக்குறாங்க. இப்படியெல்லாம் செஞ்சுட்டு இப்படியான கட்டத்தில் எங்களை விட குறைஞ்ச பெர்சன்டேஜில் இருக்கிற சமூகத்தில் ஒரு ஃபாதர் சொல்றாரு இந்த வேலையை செய்யுங்கன்னு சொன்னால் அரசாங்கம் கேட்குது. இவ்வளோ முஸ்லீம் நாடுகள் இந்த நாட்டுக்கு உதவி செஞ்சு கொண்டு இருக்குது, இந்த நாட்டில் எத்தனையோ தேவைகளை முஸ்லீம்கள் பூர்த்தி செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. இப்படியான கட்டத்தில் ரிஸ்வி முஃப்தியாங்களுக்கு அப்படியான ஒரு தொடர்பு இருந்திருந்தால் முகமது நவாஸ் எங்களை சீஃப் ஜஸ்டிஸ் ஆக்கியிருக்கீங்க. இதுதான் உண்மை.
சட்டவிரோதமாக அமைத்திருக்கிற இஸ்ரேலுடைய அந்த வழிபாட்டு தலம் அருகம்புல் அது சட்டவிரோதம். அரசாங்கம் அதுக்கு பாதுகாப்பு கொடுத்தது. சட்டவிரோதமான ஒன்று அகற்றாமல் அதுக்கு பலத்த பாதுகாப்பு கொடுத்தது பின்னணி.
அரசு இப்போ அமெரிக்கா இஸ்ரேல் வார நேரத்தில் அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடி ஒன்று இருக்குதானே, உலகத்தில் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது உண்டே. இப்போ எங்களை விட வல்லரசு நாடுகள், இப்போ நாங்கள் முஸ்லீம்கள் இங்கே இருக்கிறோம் 10%, அதுதானே உண்மை. எங்களோட எதிர்ப்பு மீக்கம் 10% தான் என்னைய பொறுத்த வரையில். எங்களோட எதிர்ப்பு 100% இருக்கையில இந்த நாட்டு பௌத்தர்களுக்கு இதை விழிப்புணர்வு ஊட்ட பொறுப்பும் எங்கள்கிட்ட இருக்குது. இப்போ அவங்க செல்ற அவங்களோட நாடு தானே, அவங்க பெரும்பான்மையாக வாழக்கூடிய நாடு, இதில் இருக்கிற ஆபத்து அவங்களுக்கு தெரியுது. ஆனாலும் முன்னுக்கு வாராங்க இல்லை. இப்போ உலக நாடு இப்போ 2 வருஷமா அடிச்சு கொண்டு இருக்கிறான், முழு உலகமும் வானம் என்றது தொடர்ந்து அடிக்கிறான். இது எங்களை விட பெரிய பெரிய வல்லரசு நாடுகள் சொல்லியும் அவன் கேட்கிறான் இல்லை. அப்படிப்பட்ட நாடொண்ட இந்த புதுசாக வந்து அரசாங்கம் திடீரென்னு சொல்லி எதிர்க்கையும் மாது, பகச்சு கொலையும் மாது. ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை அதை ஸ்டார்ட் பண்றதுக்கு ஏழுமென்று சொன்னா, இந்த அண்ணாசியில் எலெக்ஷன் கேட்டுட்டு காங்கிரஸ்ல சேர்ந்த அந்த தவிசாளருக்கு செல்லுங்க, ஒரு ஆர்டர் ஒன்று பாஸ் பண்ண சொல்லி மூட சொல்லி. அதுக்கு பிறகு அவங்க கவர்னரை வச்சோ யாரை வச்சோ தொடர்ந்து வச்சு கொள்ளட்டும். அவருக்கு அந்த அதிகாரம் இருக்குது. ஏட இது பிரதேச சபை கீழே இருக்கிறத மூடன்னு சொல்லி ஏழு மனுஷன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லுங்க. ஏட தலைவர் சொல்றாரு, ரவுஃப் ஹக்கீம் என்றவர் சொல்றாரு, இதை மூட சொல்லின்னு சொல்ல சொல்லுங்க.